இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற பிரபலமான தொடரான பாண்டியன் ஸ்டோர்ஸ் திங்கள்ல இருந்து சனிக்கிழமை வரைக்கும் இரவு எட்டு மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வருது. இந்த சீரியல்ல தங்கமயில் கதாபாத்திரத்துல சரண்யாவும் மீனா கதாபாத்திரத்துல ஹேமாவும் நடிச்சு மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுட்டு வராங்க. இந்த நிலையில ரெண்டு பேருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டிருக்கிறதா தகவல் ஒன்று இப்போ வெளியாகி சர்ச்சையை கொடுத்திருக்கு. அதாவது பாண்டியன் ஸ்டோர்ஸ் படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கும் பொழுது சரண்யாவுக்கும் ஹேமாவுக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் மிகப்பெரிய சண்டையா மாறியிருக்கு. இதனால கூடிய விரைவில் ஹேமா சீரியல்ல இருந்து விலக இருக்கிறதா தகவல்கள் இப்போ வெளியாகியிருக்கு. மேலும் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் ஹேமா வெளியிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தற்பொழுது இந்த செய்தி இணையதளத்துல வைரல் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.